Tamil Niram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் கொங்கு நாடு இளைஞர் பேரவையினுடைய தலைவர் தனியரசு அவர்கள் நம்முடைய வந்து இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்,
வணக்கம். இருமுறைக்கும் தமிழகத்துக்கு வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கேன் உங்க அன்புல.
ஓகே. வரும் 15ஆம் தேதி அதிமுகவினுடைய அந்த கூட்டமானது, பொதுக்குழு கூட்டமானது நடக்க இருக்கு. இதை எப்படி சார் பாக்குறீங்க முதற்கட்டமா?
இல்ல பரவாயில்ல, இப்ப கள ஆய்வு முடிஞ்சிருக்கு.
ம்.
மறுபடியும் பொதுக்குழு, அது வழக்கமா அந்த பொதுக்குழுவில் ஏதாவது ஒரு மாறுதல் நடக்கும்னு எல்லாரும் எதிர்பார்க்கறாங்க. ஏற்கனவே அதிமுக தொடர்ந்து தேர்தலில் வீழ்ச்சி தோல்வியை தழுவி வருகிற சூழல்ல, ஒரு நெருக்கடியான சூழல்ல நடந்து முடிந்த நாடாளுமன்ற பொது தேர்தலில் மிகப்பெரிய பாரிய வீழ்ச்சியை சந்தித்த பிறகு நடைபெறுகிற பொதுக்குழு, அதுவுமே அது சரியா திட்டமிட்டபடி நடக்குமா? இன்னும் ஒரு வாரத்துல அந்த தேர்தல் ஆணையம் இரட்டை இலை அந்த வழக்கு சம்பந்தமான சூரியமூர்த்தி என்பவருடைய அந்த வழக்கு, அந்த வழக்கில் தேர்தல் ஆணையத்தினுடைய பதில், இவைகளெல்லாம் ஒட்டி அந்த பொதுக்குழுவில் ஏதாவது நிகழ்வுகள் நடக்கலாம். அவ ஏற்கனவே பிரிந்து இருக்கிற சின்னம்மா, டிடிவி, ஓபிஎஸ் அந்த இணைப்பு அல்லது அவர்களோட எந்தபடியான அணுகுமுறைகளை கையாள்வது என்பது குறித்தெல்லாம் ஒரு ஆரோக்கியமான விவாதம் நடந்தால் நல்லது. அப்படிப்பட்ட ஒரு ஆரோக்கியமான விவாதம் நடக்குமாங்கிறது இன்னும் சந்தேகமா இருக்கு. ஏன்னா அப்படி ஏதாவது ஒரு முன்னேற்றம் இருந்துச்சுன்னா அதிமுகவுக்கு ஒரு எழுச்சி, ஒரு நம்பிக்கையை தரும்.
ம்.
அது தொண்டர்களுக்கு மத்தியிலையும் தமிழ்நாட்டு மக்கள் மத்தியிலையும் அதிமுகவின் மீது ஒரு உயர்வான பார்வையும் நம்பிக்கையும் வரும்.
ம்.
ஆனா எடப்பாடி இதை வழக்கம் போல தன்னை தகவ வைத்துக் கொண்டு, தன்னை நிலைநிறுத்தி கொண்டு அந்த நிகழ்வுகளை உறுதி செய்வதற்காக பொதுக்குழு அப்படின்னா, அந்த பொதுக்குழு ஏற்கனவே நடந்து முடிந்த ஜானகி அம்மா மாதிரி பல நிகழ்வுகள், ஆய்வு கூட்டம் மாதிரி நடக்கிற எல்லா கூட்டங்களுமே அது கட்சிக்கும் அவருக்கும் வலிமை சேர்ப்பதற்கு மாறாக அது அவர்களை பலகீனப்படுத்துவதற்கான நிகழ்வுகளாகவே அமையிறத பார்க்கிறோம்.
ஏன்னா இந்த ஏற்கனவே அந்த கலாய்வு குழுவில் போனப்போ இவங்க முக்கியமான தலைவர்கள்லாம் போனாங்க. அது கலாய்வே பார்த்தா கிட்டத்தட்ட கலகாய்வுங்கிற மாதிரி ஒரே மோதலாவே இருந்துச்சு. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அதை அதில் முதல்ல நான் தான் சொன்னேன், அது வந்து அது கலா ஆய்வு கழக ஆய்வா நடத்துறாங்கன்னு சொல்லியிருந்தேன்.
ஆமா, நீங்க சொன்னீங்க.
அதுதான் இப்ப அது வந்து பொதுக்குழுவில் அந்த அளவுக்கு அது அப்படி இருக்காது. ஏன்னா அதுல அப்படி இருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா ஒரு ஆரோக்கியமா, ஏன்னா இந்த கழக ஆய்வு எல்லாம் கல ஆய்வு எல்லாம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உதயகுமார் மற்ற எடப்பாடிக்காக பேசுற ஸ்போக் பர்சன்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து ஒரு ஜனநாயக அமைப்புக்குள்ளே எங்களுக்குள்ள இது மாதிரியான கருத்து மோதல், இந்த மாதிரி தாக்குதல், இது மாதிரி கைகலப்பு இதெல்லாம் நடக்கிறது, அடிதடி எல்லாம் நடக்கிறது சகஜம்தாங்கிறாங்க.
பட் ஆனா ஒரு தலைவர்கள் முன்னாடியே சண்டை போடுறது ஓகேவா?
அதே மாதிரி
கட்சியினோட முக்கிய வேலுமணி இருக்காங்க, மற்ற தலைவர்கள் எல்லாருமே இருக்காங்க, முக்கியமான அந்த கலாய்வுக்கு வந்தவங்க, அவங்க முன்னாடியே நடக்கிறது இது ஒருவேளை உட்கட்சிக்குள்ளாரே அந்த பூசல் இருக்கிறது வெளிப்படையாவே தெரிஞ்சிடுச்சோ?
இல்ல, அது இப்போ வழக்கமா பல இயக்கங்கள்ல நம்ம ஜனநாயகத்துல பார்க்கத்தான் செய்யறோம். அது ஒன்றும் பிழை இல்லை. ஆனா கட்சி இப்ப இருக்கிற நிலைமையில இது மாதிரியான ஆய்வு கூட்டங்கள் இப்ப லைவ்ல, ஏன்னா அது நீங்க ஒரு அமைப்புக்குள்ள இருந்து கருத்து மோதல் நிறைவு செய்யப்பட்டு பிறகு அது வெளிப்படுறது வேற. துவக்க நிலையிலேயே மோதல், அந்த கருத்து மோதல், அப்புறம் உடல் மோதலா மாறி அது வந்து ஒரு விரும்பத்தகாத சம்பவங்களா மாறி அது வந்து நாட்டு மக்களுக்கு போகும்போது என்ன செய்வாங்க, வாக்காளர் பெருமக்கள் அந்த கட்சி மீது இருக்கிற நம்பிக்கையும் அதன் தலைமையின் மீது, எடப்பாடி மீது இருக்கிற நம்பிக்கையும் மரியாதையும் குறையும். அதுதான் இந்த கள ஆய்வு. தொடர்ந்து கள ஆய்வு கட்சியை வலிமைப்படுத்துவதற்கு மாறாக கள ஆய்வும் கட்சியை பலகீனப்படுத்துவதற்கு அமைந்து விட்டதுங்கிறது பெரிய சோகமான நிகழ்ச்சி. அது வந்து ஒரு இடத்துல நடந்திருந்தா பரவாயில்ல, அது தொடர்ந்து பல இடங்கள்ல அது போன்ற சம்பவங்கள் நம்ம நடக்கிறத பார்க்கிறோம்.
ஓகே.
அதனால அது கூட இப்போ ஏதோ ஒரு சில இடத்துல அதை தாமதிச்சோ அல்லது தள்ளி வச்சிருக்கிறதா சொல்றாங்க. நம்ம பொறுத்திருந்து அதை பார்க்கணும். இந்த 15 பொதுக்குழு வேறு இடையில நடக்கிற நிகழ்வுகளை ஒட்டி பொதுக்குழுவில் இன்னும் கூடுதலாக கூர்மையா ஏதாவது சம்பவங்கள் நடக்கலாம். அப்படியே அந்த சம்பவங்கள் நல்ல சம்பவங்களா இருந்து அதிமுகவை வலிமைப்படுத்தி 2026 சட்டமன்ற பொது தேர்தலில் அது வெற்றிக்கான வியூகம் அமைக்கிற பொதுக்குழுவா இருந்தா மகிழ்ச்சி, தனியரசு வரவேற்பு.
இல்ல, நீங்க சொல்றத பார்த்தா இங்க ஏற்கனவே கலாய்வுல நடந்த சம்பவம் மாதிரியே பொதுக்குழு நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்களே யூகத்தோட.
இல்ல, இப்ப அது வந்து இப்ப அவங்களே ஒத்துக்கிட்டாங்களே. இப்ப கள ஆய்வுல நடக்கிற இந்த சம்பவங்கள்லாம் அவங்க வருத்தப்படலை. கள ஆய்வுல நடந்த சம்பவங்கள் குறித்து ஊடகவியலாளர்கள் கேட்டா அது எல்லாம் ஜனநாயகத்துல சகஜம், ஜனநாயகத்துல அவன் இயல்பானதுன்னு சொல்லிட்டாங்க.
சகஜம். ஆமா, டேக் it easy.
இன்னும் ஒருபடி வேல் மேல போய் எடப்பாடியினுடைய வலதுகரமா இருக்கிற தலைமை தளபதியா இருக்கிற sp velumani சொல்றாரு, அதெல்லாம் குடும்பம், குடும்பம்னா இந்த மாதிரி சச்சரவுகள், சண்டைகள், அடிதடி, மோதல், பிரிவு, இணைப்பு இதெல்லாம் இருக்கத்தான் செய்யும்னு சொல்லிட்டாரு. அதனால அது பொதுக்குழுவுக்கும் பொறுத்துனா நல்லா இருக்கும்னு நாட்டு மக்கள் எதிர்பார்க்கிறாங்க. பொதுக்குழுவிலையும் அப்படி ஒரு சம்பவம் நடந்து அப்படிப்பட்ட ஜனநாயக முறை அமைப்புகள் அங்க காட்சிப்படுத்தப்பட்டு அங்க அந்த அதே மாதிரி அந்த குடும்ப உறவுகளுக்குள்ள ஏற்படுற அந்த சலசலப்பு, அந்த சுதந்திரம், அந்த ஜனநாயகம் பொதுக்குழுவிலும் அந்த வாய்ப்பு வழங்கப்பட்டால் நல்லதுன்னு நாட்டு மக்கள், தொண்டர்கள், நிர்வாகிகள் எதிர்பார்க்கிறாங்க. அந்த வாய்ப்பை தலைமை நிர்வாகிகளும் குறிப்பா எடப்பாடி தருவார், மற்ற ஏனைய நிர்வாகிகளுக்கும் பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்களுக்கும் தருவார்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். அப்படி ஒரு சம்பவம் நடந்தா அதுல ஏதாவது ஒரு முடிவு கிடைச்சா நல்லதுதான்.
ஏன்னா இது வரைக்குமே அந்த மாதிரியான ஒரு விஷயம் ஏற்கனவே ஜெயலலிதா இருந்த போது இந்த மாதிரியான சின்ன சலசலப்பு இருந்தாலே அங்க இருக்கவங்களை நீக்கிடுவாங்க, நடவடிக்கை அவங்க மேல பாயும். ஆனா எடப்பாடி எந்த நடவடிக்கையுமே எடுக்கலையே, பயப்படுறாரு அப்போ.
ஏற்கனவே தளவாய் சுந்தரத்து மேல கடுமையான தன்னுடைய கோட்பாட்டு எதிரி RSS பேரணியை துவக்கி வைக்கிறாரு ஒரு மாவட்ட செயலாளர் நீக்கிட்டாரு
ஆமா, அந்த கேள்வி நான் அடுத்து வச்சிருக்கேன். ஓகே, அதை நானும் கேட்க வந்தேன். தளவாய் சுந்தரத்தை வந்து நீக்க போறேன் அப்படின்னாங்க, திருப்பி பார்த்தா மறுபடியும் வந்து சேர்த்துக்கிட்டாங்க. அப்படிங்கிறப்போ எடப்பாடிக்கு ஒரு பயம் இருக்கோ?
அதுதான் கட்சி கட்டுப்பாட்டில் இல்லை, இப்ப பயம் இருக்கத்தான் செய்யும். அப்ப நீங்க தளவாய் சுந்தரன் மாதிரி தான் நீங்க வந்து இப்படி வெளியேற்றி விட்டு, அது வெளியேற்றி விட்டுன்னு இல்லை, ஒரு சஸ்பெண்ட் பண்ணிட்டு அப்புறம் மறுபடியும் அவரை வந்து அதே பொறுப்புகளை கொடுத்து அரவணைச்சிருக்கிறத பார்க்கிறோம்.
ஓகே.
ஆகவே தவறிழைப்பவர்கள் மீது நடவடிக்கை எடுத்தால் நடவடிக்கைக்கு இரையானவர்கள் தவறிழைத்த எடப்பாடியின் மீது என்ன நடவடிக்கைன்னு கேள்வி கேட்கிறாங்க. அதுதான் சிக்கல். எடப்பாடி வந்து கட்சியை வலிமைப்படுத்தி நாட்டு மக்களின் அன்பை பெற்று தொண்டர்களின் அன்பை பெற்று தேர்தலில் வெற்றி பெற்று கட்சி முன்னேறினால் இது மாதிரி வினாக்கள் வராது. அப்ப தலைமைக்கு கட்டுப்படுவாங்க. அப்ப தலைவர் தன்னுடைய பொதுச் செயலாளர் நம்ம எல்லாம் சரியாக வழிநடத்துகிறார். இந்த வழிநடத்தலின் மூலமாக தோழமை கட்சிகள், நாட்டு மக்கள், வாக்காளர் பெருமக்கள் நம்முடைய கட்சியை, நம்முடைய தலைவர்களை நேசிக்கிறார்கள். ஆகவே வாக்களிக்கிறார்கள், அவர்கள் அதிகாரத்துக்கு நம்மை கொண்டு வருகிறார்கள். அதற்கு களங்கம் ஏற்படுத்துகிற வகையில் நம்முடைய செயல்பாடு இருந்துவிடக்கூடாது என்பதனால் நம்முடைய தலைவர் கோவிச்சுக்குவாரு, நம்முடைய தலைவர் நம்ம மேல நடவடிக்கை எடுத்துவாருங்கிற அச்சம் தொண்டர்களுக்கு வரும், அதாவது நிர்வாகிகளுக்கு வரும். கலாய்கள் இது மாதிரி தள்ளுமுள்ளுகள், இப்ப இந்த மாதிரி விரும்பத்தகாத சம்பவங்கள், கையிழப்பு நடக்காது. ஆனா எடப்பாடியே தொடர்ந்து வெற்றி வாய்ப்பை இழந்து வெற்றிக்கான வியூகத்தை வகுப்பதில் தடுமாறி பின்தங்கி ஒரு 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 உறுதியற்ற நிலையில பயணிக்கிறதுனால தொண்டர்களும் எப்படி இந்த தலைவரை மதிப்பாங்க, அந்த தலைமையை ஏற்பார்கள். ஆகவே இந்த இந்த அந்த எடப்பாடியின் மீது அவர்கள் வைத்திருக்கிற நம்பிக்கை பலகீனப்பட்டு வருகிறதனுடைய வெளிப்பாடுதான் இது மாதிரியான சம்பவங்கள்லாம் நடக்குதுன்னு பார்க்கிற இருமுறை.
ஏன்னா திண்டுக்கல் சீனிவாசன் கூட அண்மையில ஒரு பேச்சு, அவருடைய பேச்சு ரொம்ப விமர்சனத்தை கொடுத்துனே சொல்லலாம். இங்க கிட்டத்தட்ட பல கோடிகள் எல்லாருமே 100 கோடி அவ்வளோலாம் கேட்குறாங்க அப்படிங்கிறப்போ இந்த பேச்சுக்கள் எல்லாம் அதிமுகவை பலகீனப்படுத்துதா?
இல்லை, ஏற்கனவே இவங்களுடைய பேசித்தான் பலகீனப்பட்டு கிடக்குறாங்க. அதுல இப்ப இந்த மாநில பொருளாளர் திண்டுக்கல் சீனிவாசன் முன்னாள் அமைச்சர், ஒரு மூத்த நிர்வாகி, புரட்சி தலைவர் காலத்திலிருந்து இருக்கிறவர் தான். ஆனா அவங்களே என்ன சொல்றாங்க, ஒரு ஆய்வு கூட்டத்துல போய் ஒரு மாநில தலைவர் பொதுச் செயலாளர் எடுக்கிற நடவடிக்கைகள், பொதுச் செயலாளருக்கும் இவருக்கும் நடந்த உரையாடல்கள் எல்லாம் கொண்டுட்டு போய் களத்துல சாதாரண கிளை செயலாளர், ஒன்றிய செயலாளர்கள்ட்ட பொது வெளியில வந்து பேசுறாரு. அது மட்டுமல்ல, அது பேசி அங்க எல்லாரும் அந்த கூட்டமே சிரித்து மகிழ்ந்து கிடக்குறாங்க. அப்ப ஒரு மனமகிழ் பண்றாங்களே போல ஒரு கிளப்பு மாதிரி நடந்த அந்த சம்பவங்களை பார்க்கிறோம். அது மட்டும் இல்ல, ஒரு தோழமை கட்சிகளினுடைய தேர்தல் உறவு கூட்டணி குறித்து பேசியெல்லாம் மிக இலகுவா தாழ்வா அவமானப்படுத்துற மாதிரி சீனிவாசன் பேசுறாரு. குறிப்பா அவன் இவன்லாம் கேட்கிறாங்க, நம்ம பொதுச்செயலாளர் நனகாதனப்படுறாரு, 20 சீட்டு 30 சீட்டு கேட்கறான், 50 கோடி 100 கோடி கேட்கறான், இப்படி எல்லாம் வந்து அவன் இவன்கிற உரிமையில பேசுறாரு.
ம். ஆமா ஆமா.
அப்ப இந்த கூட்டணியை எந்த கூட்டணி இவர்களை நம்பி ஏற்கனவே யாரும் வரல. ஏற்கனவே இருந்தவர்களெல்லாம் புரட்சி தலைவரின் மீதும் புரட்சி தலைவரின் மீதும் அந்த அவர்கள் பெற்று தந்த வெற்றியின் மீதும் இந்த கட்சியின் மீது வைத்திருந்த பற்றால் நம்ம அதை ஆதரிச்சோம், அதுல கூட்டணியில் இருந்தோம்.
ம்.
ஆனா இப்ப நீங்க வந்து இவர்கள் எப்படி அணுகுறாங்கன்னு பாருங்க. இவங்க வந்து ஒரு பெரிய மகாராஜாக்களை போல, பேரரசர்களை போல, கூட்டணி கட்சிக்காரர்களை எல்லாம் ஒரு அடிமைகளை போல ஏதோ கையூட்டி பெற்றுக்கொண்டு லஞ்சத்தை பெற்றுக்கொண்டு இவர்களிடம் தஞ்சம் அடைந்து சரணடைந்து சேவகம் செய்வதற்கு போலவும் கூலி கூட கேட்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல தொழிலாளிகள், அது மாதிரி பார்வையில பேசுறான். அப்ப எந்த ஜனநாயக சக்திகள் ஒரு கோட்பாட்டு இயக்கம், லட்சிய இயக்கம் கஷ்டப்பட்டு ஒரு இயக்கத்தை வளர்த்து ஒரு கணிசமான வாக்கு வங்கியை வைத்து கணிசமான தொண்டர்களை வைத்து களத்துல நிக்கிறவங்க அதிமுகவின் தலைமை ஏற்றுக்கொண்டு கரம் பற்றி அதை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கு எந்த தோழமை கட்சி முன் வருவாங்க? இவர் ஒருமையில பேசுறாரு, 50 கோடி 100 கோடி பணம் கேட்கிறாங்க, 20 தொகுதி 30 தொகுதி பேரம் பேசுறாங்க, ரொம்ப கொடுமையா இருக்குன்னு அவன் இவன் பேசுனா வேற எந்த கட்சிக்காரங்களும் இவர்களோட போய் கூட்டணி வைக்க மாட்டாங்க. கூட்டணி வச்சு போனாலும் நாட்டு மக்கள் என்ன நினைப்பாங்க, டேய் 50 கோடியா 100 கோடியா அப்படின்னு கேட்பாங்க. அப்பதான் அந்த அந்த பொறுப்பு அந்த பக்குவம் இல்லாம எடப்பாடியிலிருந்து திண்டுக்கல் சீனிவாசன் வரைக்கும் பல பேர் பல வகையில பேசுறாங்க. அதுல இன்னும் பத்திரிகையாளர்கள் எல்லாம் முனுசாமி என்ன இன்னும் தாழ்வா பேசுறாரு.
ஆனா நீங்க இப்படி சொல்றீங்க, ஆனா எடப்பாடி இன்னமும் சொல்றாரு எங்களுடைய தலைமையில் மெகா கூட்டணி அமையும் அப்படின்னு சொல்றாரு.
மெகா கூட்டணினா இந்தியாவுக்குள்ள இருக்கிற கட்சியை வச்சு அமைக்க முடியாது. ஒரு சமயம் மாலத்தீவு, இந்த மாதிரி பர்மா, ஆப்கானிஸ்தான் இந்த மாதிரி ஏதாவது அப்படின்னு தெரியல. ஏன்னா அவங்களோட வெளிநாட்டுல வேணா கூட்டு வச்சுக்கலாம். இங்க தேர்தலில் எந்த கூட்டணி வைக்க முடியாது, சட்டப்படி வைக்க முடியாது, அவர்கள் வந்து இங்க பரப்புரை நடத்த முடியாது. அதனால எந்த மெகா கூட்டணின்னு கண்ணு கட்டின தூரத்துக்கு காணாம். 2024லயே சொன்னாரு, இருக்கிற கூட்டணியிலிருந்து ஜேபி ஜான் பாண்டியன் உட்பட புதிய நீதி கட்சி அண்ணன் ஏசிஎஸ் உட்பட பல பேர், தமாக அண்ணன் வாசன் உட்பட எல்லாரும் எங்க போனாங்க? பாஜகவுடைய வடநாட்டு கட்சி, இந்தி கட்சி, இந்தி கட்சியோட போய் சேர்ந்துக்கிட்டு தேர்தலை சந்திச்சாங்க. அவங்க எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணாங்க, இந்த பிரதான கட்சி அதிமுகவை எடப்பாடியை ரெட்டலைய 13 இடத்துல 3வது இடத்துக்கு தள்ளிட்டு அந்த கூட்டணி 2வது இடத்துக்கு வந்திருக்கு. அப்படின்னா எடப்பாடி எவ்வளவு ஒரு பலகீனமான இருப்பாருன்னு பாருங்க. அப்ப மெகா கூட்டணி வேண்டாம், இருக்கிற கூட்டணியிலே இழந்துட்டு தன்னை தனியா நிற்கிறார். அது ஒரே ஒரு ஓரளவுக்கு கணிசமான பெயர் தெரிந்த கூட்டாளின்னு பார்த்தா தேமுதிக தான், அந்நியார் தான் இருக்காங்க, பிரேமலதாமா தான் இருக்காங்க. அவங்களையுமே இவர்கள் வந்து அதிமுக ஒரு அன்றாட அரசியல் நிகழ்வுகளில் ஒரு கூட்டணி என்கிற அந்தஸ்தில் இணைந்து கரம் பற்றி பயணிக்கிறார்களானா தேமுதிக அதிமுக ஒரு சம்பவ இடத்துலையும் பார்க்க முடியாது. அதே நீங்க இந்தியா கூட்டணி, திமுக தலைமையிலான கூட்டணி நாளெல்லாம் 24 மணி நேரமும் இணைந்து பயணிக்கிறார்கள், ஒரே மேடையை பகிர்ந்து கொள்கிறார்கள், பல அன்றாடம் விவாத மேடைகளில் இணைந்து பயணிக்கிறாங்க, லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் பார்க்கிறாங்க, அந்த கூட்டணி வெற்றி பெறுகிறது. அதிமுக கூட்டணியில் இருக்கிற 1-2 கட்சிகள் கூட விவாத மேடையிலோ பொதுமக்கள் மன்றத்திலோ மக்கள் போராட்டங்களிலோ இவர்கள் எங்கே இணைந்து பயணித்தார்கள்? எங்கே இல்லை. குறைந்தபட்சம் ஜானகி அம்மாவோட நூற்றாண்டு விழா, அதுலயாவது ஏதாவது ஒரு கட்சி, ஒரு நபர் வெளியிருந்து, ஒரு இலக்கிய தளத்திலிருந்து, கலைத்துறையிலிருந்து, பத்திரிகை துறையிலிருந்து, எந்த நீங்க இப்போ தொழில் துறையிலிருந்தோ எந்த துறையிலிருந்தும் அதிமுக எடப்பாடியை தவிர இந்த கூட்டத்தை தவிர வேறு ஒரு நபர் உள்ள வரவே இல்லை.
ரஜினிகாந்த் எல்லாம் பேசினாரே சார்.
இல்ல அதை தான் போய் அதுவே பக்கத்து வீட்டுல இருந்துக்கிட்டு வீடியோ போய் ஷூட் பண்ணி கெஞ்சி வாங்கிட்டு வந்து அதை போட்டுட்டு கீழே வந்து பொதுச் செயலாளர் ரசித்து மகிழ்ந்து கைதட்டி பாவமா இருக்கும். அப்ப பிரேமலதா அம்மாவும் ரஜினிகாந்த் அண்ணனும் பக்கம் பக்கம் தான், 2 கிலோமீட்டர்ல தான் அந்த மண்டபத்துக்கு அதுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. அங்க வந்து மேடைக்கு வர்றதுக்கு கூட அவங்களுக்கு விருப்பம் இல்லையா, அல்லது இவர்கள் அழைக்கலையா, என்ன நடந்துச்சுன்னு தெரியல. அதை கூட நீங்க அதிமுக பற்றியோ எடப்பாடி குறித்தோ வருங்காலத்தை அதனுடைய செயல்பாடுகள் குறித்தோ கூட ரஜினி ஐயாவெல்லாம் பேசல.
ஜானகி அம்மாவையும் புரட்சி தலைவரையும் புகழ்ந்து பேசிட்டு பெயரளவில் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிட்டு விலகி போறாரு. அப்ப அந்த இடத்துல கூட அது ரஜினிக்கு தான் பெருமை தேடி தருது. அந்த நிகழ்ச்சியை கோடிக்கணக்கில் செலவு பண்ணி நடத்தின அதிமுகவுக்கும் அந்த பொதுச் செயலர் எடப்பாடிக்கும் அதுல எந்த நன்மையும் எந்த முன்னேற்றமும் இல்லை. அப்ப சடங்களவில் சம்பிரதாய அளவில் பணத்தை விரயப்படுத்தி ஒரு ஒரு கலைத்துறையில் ஜானகியம்மா காலத்தில் அவரோடு நடித்த மூத்த கலைஞர்களுக்கு இப்ப விருது வழங்குற விழா மாதிரி நடத்தி முடிச்சுட்டு அதிமுகவில் முன்னாள் பெண் முதலமைச்சர் அம்மா ஜானகியம்மா அம்மா தலைவர் புரட்சி தலைவருடைய நீண்ட காலமாக அவருடைய நலனுக்கும் அவருடைய வெற்றிக்கும் துணை நின்ற ஒரு மகத்தான தலைவி. கட்சி பிளவுபட்ட பொழுது கௌரவம் பார்க்காமல் பதவி ஆசைப்படாமல் சிந்தாமல் சிதறாமல் புரட்சி தலைவி அம்மாவிடம் ஜெயலலிதா அம்மாவிடம் ஒப்படைத்து விட்டு விலகி இருந்து துணை நின்றவர். அப்படி அர்ப்பணிப்பு உணர்வுள்ள தியாக உணர்வுள்ள தன்னுடைய சொத்தை கட்சி தலைமை அலுவலகத்துக்கு தந்த மகத்தான தலைவி அப்படின்னா நீங்க அது எந்த அளவுக்கு 1.5 கோடி அதிமுக தொண்டர்கள் மத்தியில அதை கொண்டு ரொம்ப உணர்வுபூர்வமா அதை நெருக்கமா கொண்டு போய் சேர்த்துருக்கணும். அந்த விழாவில் அப்படி எந்த உரையாடலும் நடக்கலை, அந்த எந்த பேச்சும் நடக்கலை. அப்ப அது பெயரளவுல கூடி கலைகிற இயல்பான கூட்டமா போய் அதுவும் ஒரு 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 சடங்கு சம்பிரதாயமா அந்த கூட்டத்தை நடத்தி முடிச்சுட்டார். ஆகவே எடப்பாடியிடம் எந்த விதமான அந்த கரிஸ்மாட்டிக் அப்ரோச் இல்லாம இருக்கு. ஒரு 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 ஈர்க்கிற ஒரு பர்சனாலிட்டி ஆளுமை இல்லாம, தானும் ஆளுமை இல்லாம, ஆளுமை உள்ளவர்கள் எவர் ஒருவரையும் அரவணைத்துக் கொண்டு பயணிக்க முடியாத நற்பண்புகளும் இல்லாம இப்படியே முடங்கி கிடப்பதனால் அது வீழ்ச்சிக்கு மேல் வீழ்ச்சியை தொடர்ந்து நாளெல்லாம் சந்தித்து வருகிறதுங்கிறது தான் நம்ம வேதனைக்குரியது. அது 1.5 கோடி அதிமுக தொண்டர்களுடைய வேதனையில் தனியரசும் அந்த வேதனையை நம்ம பகிர்ந்து அது நீடித்து வருவது கட்சியின் வளர்ச்சிக்கும் ஆரோக்கியத்துக்கும் அழகல்ல என்பதை நம்முடைய தமிழகத்தின் வழியாகவும் எடப்பாடியாருக்கும் அந்த கட்சியினுடைய முன்னணி நிர்வாகிகளுக்கும் நம்ம கடத்த விரும்புகிறோம்.
ஒருவேளை கடைசியில இந்த பணம் கொடுத்து எல்லா கட்சியும் விலைக்கு வாங்கிடலாம்னு நினைக்கிறாரோ எடப்பாடி? ஏன்னா திண்டுக்கல் சீனிவாசன் கூட சொன்னார் இல்லையா, 100க்கு 100 கோடி கேட்குறாங்க, 200 கோடி கேட்குறாங்க புதுசா வந்தவங்களாம் அப்படின்னு சொல்றப்போ கடைசி நேரத்துல பணம் விளையாடுமோ?
அப்படியெல்லாம் பணத்தை யாருக்கும் தரமாட்டாங்களாம். அதையும் நான் விசாரிச்சுட்டேன், கேட்டேன். 10 பைசா தரமாட்டாங்களா?
ஓகே.
யாராவது போறவங்கள்ட்ட இருக்கிற பணத்தை வாங்கிக்குவாங்களாம். யாராவது கட்சிக்காரங்களோ தொழில் யாராவது போனால் யாருக்கும் ஒரு ரூபா செலவழிக்க மாட்டாங்களாம். டீ கூட வாங்கி தர மாட்டாங்களாம், சாப்பாடு கூட போட்டு தர மாட்டாங்களாம், தண்ணி கூட தர மாட்டாங்களாம். அதனால அப்படியுமே அவங்க புரட்சி தலைவர் சின்ன அந்த மாதிரி புரட்சி தலைவி அம்மா ஜானகி அம்மா மாதிரியான அந்த தாராள மனசும் அவர்கிட்ட இல்லைன்னு சொல்லிட்டாங்க. எல்லாருமே சொல்லிட்டாங்க. கட்சி நிர்வாகிகள் தான் சொல்றாங்க. இந்த மாதிரி நமக்கு முன்னணி நிர்வாகிகளுக்கோ அல்லது கட்சிக்காக பல காலம் உழைத்த முன்னணி தொண்டர்களுக்கோ கட்சிக்காக தியாகம் செய்த குடும்பத்தினுடைய வறுமையிலிருந்து மீட்பதற்கோ எடப்பாடியோ எடப்பாடி வகைராக்கள் எந்த நிதி உதவி செய்யலை, எந்த நலத்திட்ட உதவியும் செய்யலை, தேர்தலுக்கும் பெரிய அளவில் பணம் செலவு செய்யலை, அப்படியெல்லாம் பெரிய பணத்தை வாரி இறைப்பார் எடப்பாடி தான் 2024 நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் பெரும் பணக்காரர்களை எல்லாம் களத்தில் இறக்கினார். அப்ப அங்கே இறக்கிற இடத்துல எல்லாத்துலையும் எந்த இடத்திலும் அதிமுக எந்த வாக்காளர்களுக்கோ அல்லது தேர்தல் பணத்தையோ தாராளமாக அவர்கள் செலவு செய்யலை. அப்ப கட்சிக்காரர்கள் எல்லாம் முடங்கி போய் தோல்வி வரலாற்றில் இல்லாத தோல்வியா முடிஞ்சு போச்சு. குறிப்பா நீங்க ஈரோட்ல பெரிய இந்தியாவிலேயே பெரிய பணக்காரர் ஆற்றல் அசோக்குங்கிறவர் தான் ரெட்டலை சின்னத்துல பாஜகவிலிருந்து விலகி வந்து எடப்பாடியிடம் கரம் பற்றி தொகுதியை பெற்று இரட்டை இலை சின்னத்துல நிற்கிறாரு.
ம்.
அப்ப அவர் எல்லாம் வாக்குக்கு 2000 கொடுப்பாங்க, 3000 கொடுப்பாரு, ஆற்றல் அசோக் ஜெயிச்சிருவாரு. தமிழ்நாட்டிலேயே எடப்பாடிக்கு வாய்ப்புள்ள ஒரே தொகுதி ஈரோடு, பெரிய பணக்காரர் ஆற்றல் அசோக்னு சொன்னாங்க. பெரிய செல்வந்தர், கல்வி நிலையங்களுக்கு சொந்தக்காரர், அதெல்லாம் சொன்னாங்க. அப்ப இன்னைக்கு வரைக்கும் அவர் தோத்து போனாரு. அவர் பெரிய பணம் செலவு செய்யலன்னு கட்சிக்காரர்களே குற்றம் சுமத்துனாங்க. எடப்பாடியினுடைய அந்த தேர்வு வெற்றி பெறல.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் நீங்க அந்த ஆற்றல் அசோக்குங்கிற ஒரு கேரக்டர் அதிமுகவுடைய எந்த நிகழ்வுகளையும் நீங்க பார்க்க முடியும். எடப்பாடி உட்பட எந்த இடத்துலையும் எந்த நிகழ்ச்சியிலையும் பார்க்கல.
ம்.
செயற்குழு, பொதுக்குழு, கல ஆய்வு எதுலையும் காணாம். அப்ப எங்க நடக்கும்? ஒருத்தர் 10 லட்சம்
பட் ஆனா இந்த மாதிரி நீங்க சொல்றீங்க இல்லையா, அதிமுக சரிவுல இருக்கு, பெரிய பணக்காரவங்களா இருக்கவங்க, பண வசதி படைத்தவங்க கூட தூக்கக்கூடிய ஒரு நிலைமையில இருக்காங்க அப்படின்னா அதிமுக இப்படி இருக்குன்னு சொல்றப்போ
பாப்பா ஐயா, இது ஒண்ணு ரொம்ப கவனமா பாருங்களேன். இப்ப இதையே ரொம்ப முக்கியமா பண்ணுங்க. நான் இந்த சொன்ன கருத்து, நான் சொன்னதையே தான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி அதிமுகவுடைய பொதுச் செயலாளர், முன்னாள் அமைச்சர், கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய அவர் தான் சீஃப் அண்ணா முனுசாமி என்ன சொல்றாரு, கட்சிக்காரர்கள் கூட்டத்துல கலாய்வு கூட்டத்தில் சொல்றாரு, நிர்வாகிகளை நீங்கெல்லாம் செலவு செய்யுங்க, பணம் செலவு செய்யுங்க, தாராளமா செலவு செய்யுங்க, கட்சிக்காரர்களுக்கு, தொண்டர்களுக்கு, ஏழை எளிய அப்பாவி நம்முடைய கட்சியினுடைய உறுப்பினர் பெருமக்களுக்கு நீங்க வந்து செலவு செய்து அவர்களை நீங்கள் மகிழ்வா களத்துல இறங்கி வேலை செய்ய சொல்லுங்க.
ம். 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 ம்.
நீங்க ஏன் செலவு செய்யல?
ம்.
நீங்க பணம் இல்லைன்னா கடன் வாங்கியாவது செலவு செய்யுங்க. உங்களுக்கு வந்திருக்கிற இந்த மாதிரி மரியாதையும் பெருமையும் வசதியும் கட்சியினால் உங்களுக்கு வந்திருக்கிறது அப்படின்னு சொல்றாருல. அப்ப தனியரசு நான் சொல்றதை தான் அதிமுக பொதுச் செயலாளர் அண்ணன் முனுசாமியும் சொல்றாரு. அந்த முனுசாமி என்ன சொல்லும் போதே இன்னொரு கவனமா சொல்றார், இந்த கருத்து முனுசாமியாகிய எனக்கும் பொருந்துங்கிறார்.
ம்.
அப்படின்னா அவரே நானே இவ்வளவு காலம் தாராளமா செலவு செய்யல, அந்த குற்றச்சாட்டை நீங்களே விமர்சனங்களை என் மேல வைக்கிறீங்க, நான் இனிமேல் அதுக்காக ஏதாவது என்னால முடிஞ்ச அளவு செய்கிறேன்னு சொல்ல வர்றாரு.
ஓகே.
அப்படின்னா நீங்க சொன்ன மாதிரி பணத்தை வாரி இறைத்து கூட்டணியை கட்டி அமைப்பாரா, களத்துல தொண்டர்களை வேகப்படுத்துவாரா, முனைந்து நகர்த்துவாரான்னா அப்படிப்பட்ட எண்ணமே இவர்கள்ட்ட இல்லை. பணம் செலவழிக்க கூடாது, இங்க களத்துல வேலை செய்யக்கூடாது, அறிவாளிகள் யாரும் கூட இருக்கக்கூடாது, தனக்கும் அறிவு வளர்ச்சிக்கான தேடல்கள் இருக்கக்கூடாது, கட்சி வெற்றி பெறக்கூடாது.
ம்.
இதுதான் இவர்களுடைய அஜெண்டா. அப்ப எப்படி நீங்க இந்த கட்சி புரட்சி தலைவரும் புரட்சி தலைவி அம்மாவும் உயிரை தந்து கட்சியை உருவாக்கி வளர்த்து ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து அதன் மூலமாக நாட்டு மக்களுக்கு எண்ணற்ற நல
இல்ல, இப்படி இத மாதிரி தோல்வி குறித்த விமர்சனம் எல்லாம் வர்றப்ப எடப்பாடியார் சொல்லக்கூடியது என்னவா இருக்கு அப்படின்னா, எம்ஜிஆர் தோற்கலையா, கலைஞர் அவர்கள் தோற்கலையா அப்படிங்கிற அந்த கேள்வியெல்லாம் முன்வைக்கிறாரே.
இல்ல, ஜனநாயகத்துல வெற்றி தோல்வி அன்னை
சகஜம் தானே அப்படிதான் அவர் சொல்றாரு.
இந்திராவே தோத்தாங்க. நீங்க அன்னை இந்திரா தோற்கடிக்கப்பட்டார், அடுத்த தேர்தலில் வெற்றி. புரட்சி தலைவர் வந்து 1980 நாடாளுமன்ற தேர்தலில் 2 இடங்களை தவிர பெருமளவு முழுக்க திமுக காங்கிரஸ் வெற்றி பெற்றுச்சு. நிலகச்சில நாட்கள்லயே நடந்து ஆட்சியை கலைச்சிட்டாங்க. தேர்தல் வருது, தனிப்பெரும்பான்மையோடு அதிமுக புரட்சி தலைவர் வெற்றி பெற்று முதலமைச்சராகிறார். மரணிக்கிற வரை அவர் தான் முதலமைச்சர், யாராலையும் தோற்கடிக்க. புரட்சி தலைவர் அம்மா 96ல கடுமையான நெருக்கடிக்கு ஆளாகி படுதோல்வி சந்திக்கிறார். 2 ஆண்டுகளை 98ல 95 96 தேர்தலில் தோக்குறாங்க. 98ல நாடாளுமன்ற தேர்தலில் பாரிய வெற்றி. 99ல வாஜ்பாயோட மத்திய அரசாங்கத்திலேயே இருந்தாங்க. 99 திமுக அணி மாறிச்சு, அதுல ஒரு பின்னடைவு. பிறகு 2001ல தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து புரட்சி தலைவர் அம்மா ஆட்சிக்கு வந்துட்டாங்க. அதுதான் அடுத்தடுத்து அடுத்தடுத்து நீங்க 2006ல தோல்வி, 2009 நாடாளுமன்ற தேர்தலில் 12 தொகுதி, மறுபடியும் 2 ஆண்டுகள்ல ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துட்டாங்க.
சோ அந்த மாதிரி எடப்பாடியால வர முடியாதுன்னு சொல்றீங்களா?
வரவே இல்லையே. 10 தேர்தலில் தோல்வி தானே. 2017ல இருந்து 2019 இடைத்தேர்தல் உள்ளாட்சி தேர்தலில் 6 எதிர்கட்சி 13 இடங்களை வெற்றி பெற்று திமுக. ஆனா அதிமுக ரெட்டளவு அப்பவே ஆட்சியில் இருக்கும் பொழுது 9 இடங்களில் தான் வெற்றி பெற்றுச்சு 2019. நாடாளுமன்ற தேர்தலில் படுதோல்வி, வெறும் 2 இடங்கள், மொத்த வாக்குகளே 19% தான். அதற்கு பிறகு 2021 ஆட்சியை இழந்துட்டார். சரி, 2021 ஆட்சி இழந்த பிறகு உள்ளாட்சியில் வெற்றி பெற்றிருக்கிறோம்ல, 100 விழுக்காடு, ஒரு மேயர் இல்லை, ஒரு நகரமன்றம் இல்லை, ஒரு உள்ள யூனியன், அதாவது ஒன்றிய குழு எங்கேயும் ஆட்சியும் அதிகாரத்தில் இல்லை. கோவையில இன்னும் சொல்ல போனா கோபிச்செட்டிப்பாளையம் கட்சி உருவாக்குன காலத்திலிருந்து கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு நகரமன்றத்துக்கு அதிமுக தான் தலைவர். அண்ணன் sengottaiyan தான் அங்க அவங்க தான் அங்க ஒரு அந்த தந்தை அந்த தொகுதி. ஆனா அங்க கோபியில தோத்து போய் திமுக சேர்மனா இருக்கு. பரமக்குடியில, சங்கரன் கோயில்ல, மகத்தான அதிமுக கோட்டையில எல்லாம் படுதோல்வி அதிமுக சந்தித்து திமுக பொறுப்புக்கு வருது. உள்ளாட்சியில தோத்துட்டாரு. சரி பரவாயில்ல. அப்ப மறுபடியும் நடந்த இப்ப ஈரோடு கிழக்குல தோத்தாரு. அப்புறம் நம்ம கடைசியா நடந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தோத்தாரு. நாடாளுமன்ற தேர்தலில் வரலாறு காணாத தோல்வி. அப்ப தொடர்ந்து எங்கேயும் வெற்றி பெறவே இல்லை. ஆனா இரட்டை தலைமையில் இருக்கிற போது தோல்வி, இரட்டை தலைமையிலிருந்து அண்ணன் ops விலகிய பிறகு நாடாளுமன்ற தேர்தலில் படுதோல்வி. ராமநாதபுரம், திருநெல்வேலியெல்லாம் 3வது 4வது இடத்துக்கு போய் வெறும் 8 விழுக்காடு 10 விழுக்காடு வாக்குகளை மட்டுமே பெறுகிற அளவுக்கு வரலாற்றில் இல்லாத தோல்வியை எடப்பாடி சந்திக்கிறார். இப்படிப்பட்ட தோல்விக்கு பிறகும் இன்னும் பாடம் கற்றுக்கொண்டு வியூகத்தை மாற்றி அமைத்திருக்கிறாரா என்றால் மாற்றி அமைக்கிறார். மாற்றி அமைக்க வேண்டும் என்று கருதுகிறாரா இல்லை. அப்ப நம்ம நீங்க ஏற்கனவே இருமுறை கேட்ட மாதிரி தான் அவங்க கலாய்வு கூட்டத்தில் போய் எப்படியெல்லாம் அப்படி மகிழ்ந்து சிரித்து கூட்டமே அப்படி சந்தோஷமா இருக்கிறாங்க. ஒரு பக்கம் கட்டி உருண்டு சண்டை, இன்னொரு பக்கம் மகிழ்ச்சியா குதூகலமா இருக்கிறாங்க.
இல்ல, மகிழ்ச்சியா இருக்கிறது சந்தோஷம் தானே ஒரு கட்சி இதுல.
அது தோல்வியில மகிழ்ச்சினா, இப்ப நீங்க மகிழ்ச்சியா இருக்கிற சந்தோஷம்னா நீ இறப்பு வீட்டுல போய் மகிழ்ச்சியா குலுங்கி குலுங்கி சிரிச்சா அது எப்படி அது மனித பண்பாங்கிற. ஆனா அழகாங்கிற மருத்துவத்துல சொல்றாங்க, சிரிப்பது மகிழ்ச்சியா இருக்கிறது உடல் நலத்துக்கு நல்லதுதான்.
ம்.
ஆனா அதுக்காக போய் மருத்துவமனையில் உடல்நலம் பாதிக்கப்பட்டிருக்கிறவரை போய் பார்க்கும் பொழுது, இறப்பு நிகழ்ச்சியில் பார்க்கிற பொழுதெல்லாம் சிரிச்சா, அது மாதிரி நீங்க தோல்வியில உருக்கமா தோல்வி குறித்து ஆய்வு செய்து வெற்றியில நீங்க மகிழலாம்.
ஓகே.
ஆனா நீங்க வெற்றியில மகிழல. வெற்றி வந்தா நீங்க கோவப்பட்டு ஆணவப்பட்டு கிட்ட யாரையா விடுறது இல்லை. தோல்வியில சிரிக்கிறீங்கன்னா அப்ப உங்களுக்கு என்ன நோக்கம் இருக்கு? அப்ப தோல்வியை ரசிக்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு என்ன நோக்கம் இருக்கு? இந்த கட்சியை அழிப்பதற்கு நீங்கள் எல்லாம் கூட்டாக சென்று திட்டமிட்டு சரி செய்து பாஜகவின் வளர்ச்சிக்கு, இன்னவர இயக்கங்களின் வளர்ச்சிக்கு நீங்கள் துணை போகிறீர்கள் என்கின்ற சந்தேகம் நாட்டு மக்களுக்கு உண்டு.
ம்.
அந்த சந்தேகத்தை நீங்கள் உறுதிப்படுத்துகிறீர்கள் என்கிறதா இந்த குற்றச்சாட்டை தனியரசு வலிமையா பதிவு செய்யும்.
sp velumani அவர் பார்த்தோமேனால் நயினார் நாகேந்திரன்லாம் போய் அவர் வந்து சந்திச்சுக்காரு அப்படிங்கிறப்போ ஒருவேளை இவர் தனி டீம் அப்படிங்கிற அந்த கோஷ்டி பூசல் அப்படிங்கிறது தனியா ஒரு பக்கம் போயிட்டு இருக்கோ ரொம்ப வலுவா.
அதுதான் பல பல நிலைகளிலும் கட்டுப்பாட்டை இழந்து கிடக்கிற ஒரு கட்சிங்கிறதுக்கு இன்னும் ஒரு எடுத்துக்காட்டு தான் நீங்க நேர் எதிரில் பாஜகவோட உறவில்லை என்கின்ற சொல்லுகிற எடப்பாடி.
ம்.
பாஜகவோட உறவு வைத்திருந்தால் 2024 வெற்றி கூடுதலாக பெற்று சூழ்நிலை மாறி இருக்கும்னு சொன்ன sp velumani அந்த கருத்தின் ஒப்புதலோடு அது பொருந்துகிற வகையில நெல்லையில பாஜகவினுடைய சட்டமன்ற குழுவினுடைய தலைவர் அவர் தான் அண்ணன் நயினார் நாகேந்திரன். பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில துணைத் தலைவர், மிக முக்கியமான பொறுப்பு இருக்கிற ஒரு ஸ்டார். அவரை போய் சர்வசாதாரணம் பார்த்து மகிழ்ச்சியா சந்தோஷமா பேசி சிரிச்சுட்டு இருக்காங்க. அப்ப நீங்க நாட்டு மக்கள் மத்தியில நீங்க ஏற்கனவே பாஜகவை விமர்சிக்கிறது, மோடிக்கு வாக்களிக்க வேண்டாம், தாமரைக்கு வாக்களிக்க வேண்டாம்னு நீங்க எங்கேயும் சொல்லவே இல்லை. திமுகவை மட்டும் விமர்சனித்து விட்டு பாஜகவையோ மோடியோ எந்த அமித்ஷாவையோ விமர்சிக்காத எடப்பாடி, அதற்கு மாறா நீங்க போய் பாஜகவின் தலைவரையே, முன்னணி தலைவரையே சந்தித்து, அது வீடு தேடி சந்தித்து மகிழ்ச்சியா நீங்க கொஞ்சி குழாவினால் தொண்டர்களுக்கு மத்தியில நாட்டு மக்கள் மத்தியில என்ன நினைப்பாங்க? அப்ப ஏற்கனவே பாஜக வந்து இரட்டலை வாக்குகளை பூரா முழுசா அது அது தன்வசப்படுத்தி கொண்டது.
ம்.
நோட்டாவிலும் ஒரு விழுக்காடு 2 விழுக்காட்டில் இருந்த பாஜக தாமரை அதிமுகவின் உறவால், thangamani வேலுமணி போன்றவர்களுடைய உறவால் அது கிட்டத்தட்ட கூட்டணி 18 விழுக்காடுக்கு வந்துருச்சு. தனித்தே பாஜக 11 விழுக்காடு 12 விழுக்காடு அளவுக்கு மிகப்பெரிய வெற்றியை அது இரட்டை இலை வாக்குகளை வசீகரித்திருக்கிறது.
ம்.
அப்ப எடப்பாடி என்ன இருக்கு? தன்னுடைய வாக்கை இழக்கிறார். இழந்த பிறகும் யார் யார் பறித்தார்களோ அவர்களோட நட்பு வச்சா மறுபடியும் அந்த தொண்டர்களுக்கு மத்தியில் என்ன இருக்கும்? அப்ப தாமரைக்கும் இரட்டை இலைக்கும் எந்த வேறுபாடும் இல்லை. தாமரையும் இரட்டை இலையும் ஒன்றுதான் என்று கருதித்தான் அவர்கள் தாமரையா இரட்டை இலை என்றால் பெரும்பாலான அதிமுக தொண்டர்கள் தாமரைக்கு வாக்களித்து விட்டு கோட்பாட்டு எதிரி தாமரை என்பதற்கு பதிலாக சித்தாந்த நண்பன், நமக்கு முதலாளி பாஸ், இவர் தான் நம்முடைய டாடின்னு ஏற்கனவே இவங்க சொன்னதுனால, வேண்டும் மோடி மீண்டும் மேடின்னு இவங்க தான் அதிமுக காரன் சொன்னதுனால நாட்டு மக்கள் மத்தியில இன்னும் அவர்கள் பாஜகவை இவர்கள் இன்னும் பாஸ், அவர் தான் நம்ம முதலாளி, இவர் தான் நம்ம தலைவர், டெல்லி தான் நம்மளுக்கு எல்லாத்துக்கும் வழிகாட்டுது, அது கட்டுப்பாட்டுல தான் நம்ம எடப்பாடியும் மற்றவங்களாம் இருக்காங்கிறதுனால அப்படி புரிஞ்சுக்கிட்டு வாக்காளர்கள் தாமரைக்கு வாக்களிக்கிறாங்க. சின்ன ரட்டளையும் இருக்கு, ரட்டளையை விட பாஸ் முதலாளி உயர்ந்தது தாமரை அப்படின்னா அப்ப யாரு தாமரைக்கு தான் வாக்களிக்கிறாங்க. ஆகவே எடப்பாடியுடைய இந்த நயினார் சந்திப்பு இன்னும் கூடுதலா அதிமுகவுடைய வாக்குகள் பாஜக பக்கம் மடைமாறுவதற்கு துணை நிற்கிறார்கள் என்பது வெட்ட வெளிச்சமா தெரியுது.
Okay sir. ஏன்னா இது எல்லாத்தையும் தாண்டி வரும் 15ஆம் தேதி அந்த பொதுக்குழு கூட்டமானது நடக்க இருக்கு. அப்பெல்லாம் என்னென்ன மாற்றங்கள்லாம் வரப்போகுது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் நம்ம அது குறித்து வந்து தொடர்ந்து நம்ம பேசலாம். இந்த நேரத்தில் இணைந்து உங்களுடைய கருத்துக்களை வழங்கியமைக்கு மிக்க நன்றி சார்.
மிக்க மகிழ்ச்சி. தமிழகத்துக்கு இரும்புரைக்கு வணக்கம்.